அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனி ஆறு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, மாலை நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது. கெளரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது. இன்றைய நாள் இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. உங்களுடைய தாலி கயிறு அருந்துருச்சுன்னா மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம். மற்றபடி நல்ல நாள், நேரம், கிழமை, திதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பது சிறப்பு. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்ப்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது அன்றைய நல்ல நாள் பார்த்து மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.